தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by SNH Manian.
Episode 2. ஆங்கில எழுத்துக்களும் அவற்றின் ஒலிகளும், English Letters and Their Sounds, Part 2.
முந்தின பாடத்துல ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கு புள்ளி வச்சு படிச்சா எப்படி ஒலிக்கும்னு பார்த்தோம். அந்த மெய்யெழுத்துக்கள்ல சி, ஜி என்ற ரெண்டு எழுத்துக்களும் சில இடங்கள்ல கொஞ்சம் வித்தியாசமா ஒலிக்கும். அத பத்தி இப்ப பார்க்கலாம். சி எப்பவுமே இக்குன்னு தான் ஒலிக்கும். ஆனா அதுக்கு பின்னால, அதை தொடர்ந்து, அதை அடுத்து ஐ அல்லது இ வந்தா சி is என்று ஒலிக்கும். உதாரணத்துக்கு cell, cement, census, cinema, citizen, city என்கிற இந்த சொற்கள்ல சி இஸ்ன்னு ஒலிக்கிறத பாக்குறோம். அதே சமயம் சியை அடுத்து ஐஆர் சேர்ந்து வந்தா அப்ப மூணும் சேர்ந்து சர் என்று மாறி ஒலிக்கும். உதாரணத்துக்கு சர்க்கஸ், சர்க்கிள். இதேபோல சில வேறுபாடுகள் சில எழுத்துக்கள் விஷயத்துல சில இடங்கள்ல ஏற்படலாம். அத வேறுபடுத்தி புரிஞ்சிக்கிறது பெரிய விஷயமில்ல.
ஓகே, அடுத்து ஜீரோட ஒலியும் இப்படி ஒரு மாறுபாட்டுக்கு ஆளாகுதுன்னு சொன்னேன். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். பொதுவா ஜிக்கு தொண்டையிலிருந்து வர கனமான இக் ஒலின்னு முந்தின பாடத்துல பார்த்தோம். ஆனா ஜியை தொடர்ந்து இ அல்லது ஐ அல்லது ஐல பாதின்னு சொல்லப்படுற ஒய் இப்படி ஏதாவது ஒரு எழுத்து வந்தா அப்ப ஜி இஜ்ஜா ஒலிக்கும். உதாரணத்துக்கு GELL gel, GYM gym, GILLET Gillette போன்ற சொற்கள்ல இந்த ஒலி மாற்றத்தை நம்ம பார்க்கறோம். இந்த ஒலி அறிகின்ற விஷயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்கு.
பொதுவா இல் என்ற ஒலியில் முடிகிற சொற்கள் ரெண்டு எல்லோட முடியும். ஆனா அந்த கடைசி இல்க்கு முன்னால வேற ஏதாவது ஒற்றெழுத்து வருமானா அப்ப கடைசியில ரெண்டு எல்லுக்கு பதிலா எல்இன்னு முடியும். உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச சைக்கிள் என்ற சொல்லை எடுத்துப்போம். சைக்கிள் ஈக்குவல் டு சைக்கிள், இருசக்கர வண்டி. இங்க எப்பவும் இக் என்று ஒலிக்கும் சி அதை அடுத்து ஐ போல ஒலிக்கும் ஒய் வந்ததால இஸ் என மாறி அந்த ஒய்யோட சேர்ந்து is plus I equal to சை என்று மாறி ஒலிக்குது. இது ஏற்கனவே நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். இதுல இறுதியா வர ஒலி இல், இங்கிலீஷ்ல இல் இல் ரெண்டுக்கும் எல் தான். ஆனா இறுதியா வர இல் ஒலி இங்கிலீஷ்ல ரெண்டு எல்லோட முடியறதுக்கு பதிலா இங்க எல்இன்னு முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே சொன்னது போல அந்த இல் ஒலிக்கு முன்னால வந்த இக் என்ற ஒற்றெழுத்து ஒலிதான் காரணம்.
இதுல ஒலி பிரிக்கிறப்போ cycle equal to is plus I plus இக் பிளஸ் இ பிளஸ் இல்லுன்னு பிரிச்சா அது தப்பு. அதுல நடுவுல வர சி தனியா இருந்து இக்குன்னு தான் ஒலிக்குது. அது அடுத்து வர எல்லுக்கு பின்னால ஈ வந்தாலும் அது எல்லுக்கு ஒலி மாற்றத்தை தரவில்லை. அதனால இங்க ஒலி பிரிக்கிறப்போ is plus I plus இக் பிளஸ் இல் அல்லது இல்னு தான் பிரிக்கணும். இத கவனம் வச்சுக்குங்க. அதாவது is plus I equal to psi plus இக் பிளஸ் இல் அல்லது இல் ஈக்குவல் டு சைக்கிள் அல்லது சைக்கிள். உதாரணத்துக்கு இன்னும் சில சொற்கள்: Circle, circle, miracle, miracle, able, able. இதை ஏபிள்னு உச்சரிச்சு ஒலி பிரிச்சா தப்பு. கொடுத்திருக்கிற மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து படிக்கிறப்ப வர்ற ஒலிதான் அதோட உச்சரிப்பு. இதுக்கும் விதிவிலக்கு இருக்கு. நார்மல், வழக்கமான அல்லது அளவான என்பது பொருள். இதுல எல்லுக்கு முன்னால ஒற்றெழுத்து வரல, இருந்தாலும் முடிவுல ஒரு எல் தான் வந்திருக்கு. இப்படிப்பட்ட விதிவிலக்குகள் எதிர்படும் போது அதையெல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டு மனசுலையும் பதிய வச்சுக்கணும். அடுத்து இட், அதாவது டி அல்லது டீல முடியிற வார்த்தைகளோட முடிவுல ஈ வருவதுண்டு. சைடு, ரைடு, ஹைட் என்கிற சொற்கள்ல இத பாக்குறோம். இதுக்கு காரணம் என்ன? இந்த ஐ என்ற உயிரெழுத்துக்கு ரெண்டு ஒலி உண்டு. அது ஈ போலவும் ஒலிக்கும், சில சமயம் ஐ போலவும் ஒலிக்கும். எல்லா இடத்துலயும் பொதுவா ஐ ஈ மாதிரி தான் ஒலிக்கும். ஆனா ஐய தொடர்ந்து அத ஒட்டியோ ஒரு எழுத்து விட்டோ ஐய தவிர்த்து வேறொரு உயிரெழுத்து வரும்போது ஐ ஐ போல ஒலிக்கும். அப்படி வருகின்ற எழுத்து ஐயாகவே இருந்தா இரண்டு ஐயும் ஈயாவே ஒலிக்கும். உதாரணத்துக்கு ஐடியா. ஐய தொடர்ந்து ஐ இல்லாத வேற உயிர் வந்திருக்கு, அதனால ஐ ஐயா ஒலிக்குது.
இன், இதுல ஐ ஈயாவே ஒலிக்குது. இங்க், இதுலயும் ஐ ஈயாவே ஒலிக்குது. இல், இதுலயும் ஐ ஈயாவே ஒலிக்குது.
இர்க்,
இதுலயும் ஐ ஈயாவே ஒலிக்குது. சிட், இதுலயும் ஐ ஈயாவே ஒலிக்குது. ஹிட், இதுலயும் ஐ ஈயாவே ஒலிக்குது. ஐகான், ஐயை தொடர்ந்து ஐ இல்லாத வேற உயிரெழுத்து வந்திருக்கு, அதனால ஐ ஐயா ஒலிக்குது. இடியம், ஐயை தொடர்ந்து ஐயே வந்திருக்கு, அதனால ரெண்டு ஐயும் ஈயா ஒலிக்குது.
இப்ப புரியுதா சைட், ரைட், ஹைட் என்ற சொற்கள்ல கடைசியில ஏன் ஈ வருதுன்னு? அப்படி வரலன்னா அந்த சொற்கள்ல ஐ ஐயாக மாறாமல் ஈயாவே ஒலிக்கும். சிட், ரிட், ஹிட் என்றுதான் ஒலிக்கும். இது சில பேர் மேஜிக் ஈனும் சொல்லுவாங்க. இப்படி ஒரு வார்த்தையில ஈ வந்தா அது அந்த வார்த்தையில உள்ள உயிரெழுத்துக்களை அவற்றின் அசல் ஒலி மாறாமல் ஒலிக்க வைக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனா இந்த விதிக்கும் விலக்கு இருக்கு.
கிளைம் என்கிற சொல்லில் இந்த விதி மாறுபடுகிறது.
இதுல ஐயை தொடர்ந்து எந்த உயிரும் வரல. இருந்தாலும் இங்க ஐ ஈயா ஒலிக்காம ஐயா தான் ஒலிக்குது.
இந்த விதிவிலக்குகளை நாம கவனம் வச்சுக்கணும். விதிவிலக்குகளை பத்தி பேசுறப்போ ஒரு சில விஷயங்களை உங்க கவனத்துக்கு கொண்டு வர விரும்புறேன். ஆங்கில எழுத்தி ஓவுக்கு பொதுவா ஆ அல்லது ஓ எனும் ஒலி வரும்னு சொன்னோம். அந்த அடிப்படையில கோ, சோ போன்ற வார்த்தைகள்ல அது ஓன்னு தான் ஒலிக்குக. ஆனா டூ மற்றும் டூ போன்ற சொற்கள்ல அந்த விதிக்கு மாறாக ஓ என்பது ஊவாக ஒலிப்பதை நாம பார்க்கிறோம். இது ஒரு விதிவிலக்கு.
அடுத்து சர்ச்சிங் என்பது தேடல் என்னும் பொருளை தருது. இந்த வார்த்தைய நாம ஒலிபிரித்தல் முறையை பின்பற்றி ஒலி பிரிச்சா ச பிளஸ் இர் பிளஸ் இச் பிளஸ் இ பிளஸ் இங் என்றுதான் வரவேண்டும். அப்போ ஆங்கிலத்துல SE plus R plus CH plus I plus N plus G என்றுதான் வரணும். ஆனா அதோட முறையான ஆங்கில எழுத்துக்கோர்வை முதல்ல கொடுத்துள்ளது போல் சர்ச்சிங் என்பதாகும். அங்க ஈக்கும் ஆருக்கும் இடையில ஒரு ஏயும் வருது. இது நாம பின்பற்றும் விதிக்கு விலக்கானது. இப்படி நான் விதின்னும் விதிவிலக்குன்னும் சொல்றது உலகம் தழுவிய பொது விதி அல்ல. நாம தமிழ் மூலம் ஆங்கிலம் படிப்பதை எளிமையாக்க நாமாக வகுத்துக் கொண்ட விதிகள்தான். இத கவனம் வச்சுக்கணும்.
இதுல முக்கியமா நினைவு வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆங்கில மொழியில உயிர்மெய் எழுத்துகள் இல்லாததால தமிழ்ல நாம படிச்ச இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு க என்ற ஒற்றோடு உயிர் கலக்கிற முறைய ஆங்கில எழுத்துக்கள்ல பயன்படுத்தி உயிர்மெய் ஒலிகள் உருவாகிற விதத்தை புரிஞ்சுகிட்டு பயன்படுத்த முயற்சிக்கிறோம். ஆங்கிலத்துல 5 உயிரெழுத்துகள் தான் இருக்கு. இத வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட ஒலிகளை உருவாக்க வேண்டிய கட்டாயம் அந்த மொழிக்கு இருக்கிறதால ஒவ்வொரு உயிரெழுத்தும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒலிகள் கொண்டதாக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமா மாறுபட்டு ஒலிக்குது. அதனால பொதுவா நாம வகுத்துக்கிட்ட விதிகளை பின்பற்றியே உயிர்மெய் ஒலிகள் உருவாகும். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இதற்கு மாறாகவும் ஒலிக்கலாம். ஆனா முக்கால்வாசி வார்த்தைகள் நம்ம ஏற்படுத்திக்கிட்ட விதிகளுக்குள்ள கட்டுப்பட்டு வரப்போ அப்படி கட்டுப்படாத கால்வாசி வார்த்தைகளை தனியா அடையாளம் கண்டு நினைவு வச்சுக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே இல்ல.
நாம முறையான பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னால ஆங்கிலச் சொற்களோட உச்சரிப்ப மேலும் கொஞ்சம் சுலபமாக்கிக்க இன்னும் சில உதவிக்குறிப்புகளை இங்க உங்களுக்கு கொடுக்கிறேன். மொழி ஒலி பயிற்சிக்கு இதுவும் கொஞ்சம் உதவியா இருக்கும். இப்ப ஆங்கிலத்துல இன்னு பார்த்ததும் இன்னுன்னு படிக்கிறோம் இல்லையா? இது நினைவு வச்சுக்கிறது கஷ்டம் இல்லையே. அத போல ஓஆர்னு பார்த்ததும் ஆர்னு சொல்லவும், ஓஆர்இன்னு பார்த்ததும் ஓர்னும், ஓஆர்எம்னு பார்த்ததும் ஆர்ம்னும், ஓஏடின்னு பார்த்ததும் ஓட்னும், ஏஐஆர்னு பார்த்ததும் ஏர்னும், ஏஎல்னு பார்த்ததும் அல் அல்லது ஆல்னும், ஏடிஇன்னு பார்த்ததும் எயிட்னும், ஐசிஇன்னு பார்த்ததும் ஐஸ்னும் சொல்ல வரோம் இல்லையா?
அதே போல எம்ஏஎன்னு பார்த்ததும் மேன்னு படிக்கலாம். ஏஜின்னு பார்த்ததும் ஏஜ்னு சொல்ல வரும். இது ரெண்டும் சேரும்போது மேன் பிளஸ் ஏஜ், அதாவது மேன் பிளஸ் ஏஜ் ஆகும்போது அந்த இன்னும் ஏவும் சேர்ந்து நேயாக ஒலிக்குது. இப்படிப்பட்ட ஒலிக்கோர்வைகள் அல்லது எழுத்துக்கோர்வைகள் எந்த ஆங்கிலச் சொல்லில் வந்தாலும், அவைகளுக்கு முன்னாலேயும் அவைகளைத் தொடர்ந்தும் வேறு எழுத்துக்கள் வந்தாலும் அவை வெளிப்படுத்தும் ஒலி மாறுவதில்ல. இதைப்போல சில ஒலிக்கோர்வைகளும் சில சொற்களும் கூட மேலே சொன்ன மேன் பிளஸ் ஏஜ் மாதிரி மற்றொரு சொல்லின் பகுதியாக வருவதுண்டு. அப்படி நிகழும்போது அந்த புதிய சொல்லை ஒலிபிரிப்பதை நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒலிக்கோர்வைகளும் சொற்களும் சுலபமாக்கிடும். இதைப்போல சின்ன சின்ன விஷயங்களை கவனிச்சு மனசுல ஏத்திக்கிட்டோன்னா புதுசா படிக்கிற வார்த்தைகளோட இந்த எழுத்துக்கோர்வைகள் இணைஞ்சு வர்றப்போ அந்த வார்த்தைகளின் உச்சரிப்ப சரியா யூகிக்க முடியும்.
மோட்டார் என்பதன் ஒலி பிரிக்க ஏற்கனவே நாம பார்த்த வழியும் உதவும், இப்ப நாம சொன்ன ஒலி கோர்வையும் உதவும். இம் plus O equal to மோ plus to equal to mode plus ah equal to மோட்டா plus இர் ஈக்குவல் டு மோட்டார் அல்லது இம் plus O equal to மோ plus to equal to mode plus R equal to motor. ரெண்டும் ஒரே உச்சரிப்பைத்தான் தருது. தமிழ்ல எழுதுறப்போ டாக்கு முன்னால ஒரு இட் சேர்த்து மோட்டார்னு எழுதுவோம், படிப்போம். தமிழ்ல அதுதான் கரெக்ட். ஏன்னா அந்த இட் போடலன்னா அது வாயின் மேல் பகுதியின் நடுவில் நாக்கு.
டாவாக ஒலிக்கும். ஆனா இங்க ஆங்கில உச்சரிப்புக்கு அப்படி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா ஆங்கிலத்துல வாயின் மேல் பகுதியின் நுனியில் நாக்கு இடித்து வெளிப்படும் ட என்பதற்கு டீயும், வாயின் மேற்புறத்தின் நடுவில் நாக்கு இடித்து வெளிப்படும் கனத்த டாவுக்கு டி என்ற எழுத்தும் இருக்கு. அதனால தான் உச்சரிப்புக்காக இட்டை அடைப்புக்குள்ள போட்டு காட்டியிருக்கேன். ஆனா ஆங்கிலத்துல எழுதுறப்போ அதுக்காக கூட ஒரு டீ சேர்க்க வேண்டாம். அப்படி சேர்த்தா ஆங்கிலத்துல அது எழுத்துப்பிழை ஆகும். உச்சரிக்கும்போது மோ பிளஸ் it தார் மோட்டார் அல்லது மோட் பிளஸ் ஆர் மோட்டார்னு தான் வரும். ஆனா அதுக்காக அங்க ஆங்கிலத்துல தேவையில்லாத ஒரு டீ சேர்த்துறக்கூடாது. கொஞ்சம் கவனம் தேவை. சந்தேகம் வர்றப்போ ஒரு நல்ல டிக்ஷனரியில பார்த்து திருத்திக்கலாம். அது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல.
அடுத்து கோர் என்ற வார்த்தையை எடுத்துப்போம். ஓர் இது இப்ப மேல நாம பார்த்த ஒலிக்கோர்வை. C plus or is equal to core, இக் plus or is equal to core. அதே போல more, im plus or is equal to more. Store என்பதை is plus it plus ஓர்னு பிரிச்சுக்கலாம்.
அடுத்தது OAT oat, BOAT boat, இப் plus oat boat, GOAT goat, இக் பிளஸ் ஓட் கோட். அடுத்து ATE ate, MATE mate, im plus ate mate, GATE gate, இக் பிளஸ் ஏட் கேட்.
அடுத்து ICE ice, MICE இம் கூட்டல் ஐஸ் மைஸ், சுண்டெலிகள் மவுஸ் ஓட பன்மை. RICE இர் கூட்டல் ஐஸ் ரைஸ், THRICE இத் கூட்டல் ரைஸ் த்ரைஸ், பொருள் மூன்று முறை. இப்ப நாம பார்த்த ஒலிக்கோர்வை ஒவ்வொன்னும் ஆங்கில வார்த்தைகள்தான். இதை போல பழக்கப்பட்ட வார்த்தைகள் வேறொரு புதிய சொல்லின் ஒரு பகுதியா வரப்போ அந்த புதிய சொல்லின் ஒலிக்கோர்வைய எளிதில் புரிந்து கொண்டு உச்சரிக்க அவை உதவியாக இருக்கும்.
இன்னொரு விஷயம், சில ஆங்கில எழுத்துக்களோட சேர்க்கை சற்று வித்தியாசமான ஒலியை வெளிப்படுத்தும்.
அப்படிப்பட்ட சில எழுத்துச் சேர்க்கைகளை இப்ப பார்க்கலாம். AW equal to ah, ANE equal to ஏன். இது கேள்வி இல்ல, இந்த எழுத்துக்கோர்வை வெளிப்படுத்தும் ஒலிதான். AME equal to aim, CH equal to இச் அல்லது இஷ் அல்லது இக்.
CON equal to கன், சில இடங்கள்ல கான். IRM equal to erm. IRE equal to IR.
IRST arrest, TH இத்து. மேல த்ரைஸ்ல பார்த்தோமே, அதேதான். SH இஷ், PH F, PSY சை.
ION equal to iron அல்லது இயன். உதாரணம் லயன், ஒப்பீனியன் போன்ற சொற்கள்.
TION ஷன், SSION ஷன், ISE ice. இதுவும் ஐஸ் மாதிரி தான். ஆனா இது வார்த்தை இல்ல, வெறும் எழுத்துக்கோர்வை தான்.
NG equal to இங்.
ING இங், IND ஐண்ட் அல்லது இண்ட், IGH ஐ, IGHT ஐட், ITE ஐட், ILE ஐல், IL இல், ILL இல், OUND ound, OUGH of அல்லது ஆஃப், EW you, EAU you.
IOU equal to இய. இதுக்கு முன்னால டி அல்லது சி வரப்போ இதோட சேர்ந்து ஷியன்னு ஒலிக்கும். OW equal to ஓ அல்லது ஔ. CE equal to is.
Ice, face என்பது போல வார்த்தையோட கடைசி எழுத்தா வரப்போ மட்டும்.
தொடக்கத்துல வந்தா நாம முதல்ல பார்த்தது போல சி is ஆகி is plus A equal to சே ஆக ஒலிக்கும். SE equal to is. இதுவும் மேலே குறிப்பிட்டது போலதான்.
ஈயை அடுத்து ஐ வந்தா அப்போ அந்த இ ஈன்னு ஒலிக்கும். உதாரணத்துக்கு ஜீனியஸ் என்பதுல ஐயை தொடர்ந்து வேறு உயிர் வந்தா ஐயாக ஒலிக்கும்னு சொன்னதுக்கு இது ஒரு விதிவிலக்கு. இங்க ஐ ஈயாகத்தான் ஒலிக்குது. ஆர் என்கிற துணை வினைச்சொல்லின் ஒலி OR என்பதின் ஒலி போல ஆர் இல்ல. அங்க ஏ கொஞ்சம் சாய்ந்து சுழித்து ஒலிக்கும். அதே ஆர் மற்ற எழுத்துகளோடு சேர்ந்து வரும்போது இந்த வேறுபாடு புரியும். ஏர் என்று ஒலிக்கும். உதாரணத்துக்கு கிளேர், கிளேர், உற்றுப்பார் அல்லது கண் கூசும்படி ஒளிரு. ஸ்டேர், ஸ்டேர், முறைத்துப்பார். இத பத்தி பின்னால விரிவா சொல்லியிருக்கேன். அதே போலவே ANK என்பதின் ஒலி ஆங்க், ARK என்பதின் ஒலி ஆர்க்.
இதெல்லாமும் மற்ற வார்த்தைகளோட ஒரு பகுதியா வரும். அப்படிப்பட்ட எழுத்துக்கோர்வைகளோட ஒலி மாறாத தன்மை அந்த புதிய வார்த்தைகளோட உச்சரிப்ப நாம சுலபமா புரிஞ்சுக்க உதவியா இருக்கும்.
சில வார்த்தைகள்ல சில எழுத்துக்கள் ஒலி எழுப்பாமல் இடம்பெற்று வருவதும் உண்டு. உதாரணத்துக்கு நோ, தெரிந்து கொள்வது. இந்த வார்த்தையில முதல்ல வர கே உச்சரிப்பில் ஒலிப்பதில்லை. ஆனர், ஹானஸ்ட் இவற்றில் வரும் ஏச் ஒலிப்பதில்லை. காம் என்பதில் எல் ஒலிப்பதில்லை. நாம ஏற்கனவே பார்த்த கிளைம்ப், இதுல பிக்கு ஒலி இல்லை. டேக், மேக், ஸ்டேக் இதிலெல்லாம் கடைசியா வர இ ஒலிக்கிறதில்லை. இதையெல்லாம் பட்டியல் போட்டு மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதே போல வார்த்தைகளை நாம படிக்கவோ கேட்கவோ நேரும்போது அதையெல்லாம் மனசுல மறக்காம பதிய வச்சுக்கிட்டா போதும்.
இந்த முதல் இரண்டு பாடப்பகுதிகள்ல சொல்லியிருக்கும் ஆங்கில எழுத்துக்களின் ஒலிக்கும் தன்மையை ஒரு முறைக்கு இருமுறை படிச்சு மனசுல பதிய வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம இத பண்ணிட்டீங்கன்னா ஆங்கில வார்த்தைகளை ஈஸியா படிக்க வந்துரும். அப்புறம் பாடம் படிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, இனி நாம முறையான பாடத்தை தொடங்கலாம்.
ஆங்கில எழுத்துக்களோட ஒலிகள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆங்கில வார்த்தைகளின் உச்சரிப்பு பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். வார்த்தைகள்ல மெய் எழுத்து எனப்படும் கான்சனன்ட்ஸ் ஐ அடுத்து ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயிரெழுத்து எனப்படும் வவ்வல் எதுவும் வரலைன்னா அந்த மெய் எழுத்துக்கள் அவற்றின் இயல்பான ஒலியோடு தான் ஒலிக்கும். உதாரணத்திற்கு ST என்று ஒரு வார்த்தையில் வந்தால் அவை எழுதப்பட்ட வரிசையில் இஸ்த் என்றுதான் ஒலிக்கும். அதற்கு முன்னால் LI என்று வரும்போது அந்த எல்லின் இல் ஒலி அதைத் தொடர்ந்து வரும் உயிர் ஒலியான ஐயின் ஈயுடன் சேர்ந்து லீ ஆக ஒலிக்கும். மேற்சொன்ன நான்கு எழுத்துக்களும் வார்த்தையில் LIST என்று சேரும்போது அது லிஸ்ட் என்று ஒலிக்கும்.
PH, PSY, SH, CH போல சில மெய்யெழுத்து சேர்க்கை சற்று வித்தியாசமான ஒலியை தரும் என்று ஏற்கனவே பார்த்தோம். அவ்வாறான மெய்யெழுத்து சேர்க்கைகள் மற்றும் மெய்யெழுத்துகளைத் தொடர்ந்து வரும் உயிரெழுத்துக்களால் அவை ஒலிமாற்றம் பெறும் இடங்கள் இவற்றைத் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் மெய்யெழுத்துக்கள் எல்லாம் அவற்றின் இயல்பான ஒலியையே வெளிப்படுத்தும். உதாரணத்திற்கு டீயை எடுத்துக்கொள்வோம். அதைத் தொடர்ந்து ஏ வரும்போது அங்கே ஏ ஏயாக ஒலிக்க அந்த டி ஏயோடு சேர்ந்து டே ஆகிறது. அதன் பின்னால் BLE என்ற எழுத்துக்கள் வரும்போது அந்த மூன்றும் அதனதன் இயல்பான ஒலியையே வெளிப்படுத்துகின்றன. அதனால் அந்த வார்த்தை டேபிள் என்றுதான் ஒலிக்கிறது. இறுதியில் வரும் ஈ என்ற உயிர் இங்கே ஒலிப்பதில்லை.
டேபிள் என்ற அந்த ஆங்கில வார்த்தையின் உச்சரிப்பு டே பிளஸ் இ பிளஸ் இல், டேபிள் தான். தமிழ்ல நாம எழுதுவது போல டேபிள் இல்ல. ஏபிள் என்பதன் உச்சரிப்பு ஏ பிளஸ் இ பிளஸ் இல், ஏபிள். கேபிள் என்பதன் உச்சரிப்பு கே பிளஸ் இ பிளஸ் இல், கேபிள். அனைத்து ஆங்கில வார்த்தைகளிலும் இதே முறைதான் பின்பற்றப்படுகிறது. இத நல்லா புரிஞ்சுகிட்டு ஆங்கில வார்த்தைகளை படிக்கத் தொடங்கினா உச்சரிப்புல சந்தேகமோ பிழையோ ஏற்படாது. ஓகே, இப்போ முறையான பாடங்களுக்கு போகலாம் வாங்க.